நாளை ஆடி கிருத்திகை. ஆடி மாதம் ரொம்பவே அம்மனுக்கு உகந்த நாள். அம்மனுக்கு உகந்த இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகையும் பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த நாள். இந்த ஆடி மாதத்தில் ரெண்டு கிருத்திகை வரதுனால நிறைய பேருக்கு ஒரு குழப்பம் இருக்குது. எந்த கிருத்திகையை நம்ம ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கணும் அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு குழப்பம் இருக்குது. அதுக்கான பதிலையும் பார்க்கலாம். நாளை இந்த கிருத்திகை நட்சத்திரம் துவங்கக்கூடிய நேரத்தை முதல்ல பார்க்கலாம். நள்ளிரவு பன்னிரெண்டு பதினாலு மணிக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் துவங்கி இரவு பத்து முப்பத்தாறு மணி வரைக்கும் கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்றது. இந்த கிருத்திகை நாளில் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வேண்டி வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடை விலகும், வீடு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் தடை விலகி அந்த பாக்கியம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த முருகப்பெருமானை வழிபடுங்க. நாளைக்கு பார்த்திங்கன்னா ஜூலை இருபதாம் தேதி ஒரு கிருத்திகை வருது. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டு பதினாறாம் தேதி ஒரு கிருத்திகை வருது. இதில் நமக்கு ரெண்டாவது வரக்கூடிய கிருத்திகை தான் சாஸ்திரப்படி வந்து ஆடி கிருத்திகையாக எடுத்துக்கணும் அப்படின்ட்டு வந்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. முருகப்பெருமானுக்கு உரிய இந்த கிருத்திகை நட்சத்திரத்தை நம்ம ரெண்டு கிருத்திகையுமே ஆடி கிருத்திகையாக நினைத்தும் வழிபடலாம். ஸோ நீங்களும் இந்த ரெண்டு கிருத்திகையிலும் முருகப்பெருமானை வேண்டி வழிபட்டு நல்ல பலனை பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.